நாடாளுமன்றத்தில் அத்துமீறல் விவகாரம் குறித்து பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம் அளிக்க கோரியும் எம்பிக்கள் இடைநீக்கத்தை கண்டித்தும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் டெல்லியில் போராட்டம் நடத்த உள்ளனர். டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெறும் போராட்டத்தில் இடைநீக்கம் செய்யப்பட்ட எம்பிக்கள் உட்பட எதிர்க்கட்சி எம்பிக்கள் பங்கேற்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிகழ்ந்த அத்துமீறல் குறித்தும் பாதுகாப்பு குறைபாட்டை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டதா உள்ளிட்டவை குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் இதை மக்களும் எதிர்பார்ப்பதாக திமுக எம்பி திருச்சி சிவா தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்து இப்போ நாளைக்கு ஜந்தர் மந்தரிலே எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் ஜனநாயகத்தில் அக்கறை உள்ளவர்களுமாக சேர்ந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நாங்கள் நாட்டு மக்களிடம்தான் செல்ல வேண்டும். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. இது எப்பொழுதும் போல் வந்து போகிற ஒரு பொது தேர்தல் அல்ல. இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த நாட்டு மக்களுக்கு இருக்குது என்பதை நாங்கள் ஊர் ஊராக பட்டி தொட்டியெல்லாம் மக்கள் வாழ்கின்ற இடமெல்லாம் சென்று முறையிடுவோம். நாட்டை காப்பாற்றுங்கள், ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள், இந்த ஆட்சியிடமிருந்து இந்தியாவை காப்பாற்றுங்கள் என்று சொல்வது எங்களுடைய கடமையாக இருக்கிறது.
ஒன்றிய பாஜக அரசு நாடாளுமன்றத்தை மதிப்பதில்லை என்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் குரல்களை நெரிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினர். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் கருத்தை கூட கேட்காமல் ஒன்றிய அரசு ஜனநாயகத்தை அழிப்பதாகவும் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் சாடியுள்ளார். நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் 3 காங்கிரஸ் எம்பிக்கள் உட்பட இதுவரை 146 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.